தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம் இது பத்தி உங்களுக்கு தெரியுமா ஒரே கல்லுல ரெண்டு மாங்க நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா இங்க பாருங்க இங்க எனக்கு ஒரு மூணு ஏக்கர் இருக்கு ஒரே கருவேல் மரமா இருக்குல்ல இதை வந்து சுத்தம் பண்ண போறேன் இதை சுத்தம் பண்றதுக்கு அரசு மானியம் தருது என்னன்னா ஒரு ஹெக்டேர் ஒரு ஹெக்டேருக்கு ஒரு ஒரு ஹெக்டேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் அரசு மானியம் தருது இந்த கருவேல் மரத்தை எல்லாம் சுத்தம் பண்ண இந்த மூணு ஏக்கரை நான் சுத்தம் பண்ண போறேன் லைவா உங்களுக்கு காமிப்பேன் அடுத்த காணொலிகள்ல ஏன்னா வந்து அரசுடைய எல்லா மானியங்களையும் வாங்கி பயன்படுத்துறதுக்காக நான் அதிக முறை இங்க பொறியியல் வேளாண் மையத்துக்கு போயிருக்கேன் அவங்க இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க இத ஃபில் பண்ணி ஆதார் கார்டு பட்டா சிட்டா போட்டோ இதை கொடுத்தோம்னா நாம வந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க முதல்ல கருவேல் மரமா இருக்கக்கூடியத போட்டோ எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் நாம இதை யாருக்காவது வித்துரலாம் இப்ப இந்த மூணு ஏக்கரை வந்து யாருக்காவது விற்க போறோம்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம்னு வச்சுக்கலாம் இந்த மூணு ஏக்கர் கருவ மரத்தை இந்த ஒரு இருபதாயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்கும் அதை சுத்தம் பண்ணி வெட்டி மூட்டம் போட்டுக்குவாங்க அப்புறம் நம்ம போய் இங்க சொன்னோம்னா பொறியியல் மையத்துல அவங்க வந்து பாத்துட்டு அவங்க ஒரு ஹெக்டேருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தருவாங்க ஒரே கல்ல ரெண்டு மாங்க